அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு DSP செய்த தவறுகள் என்ன? சுருக்கமாக உங்கள்கிட்ட சொல்லணும்னா, மயிலாடுதுறையில் DSP Sundaresan மதுவிலக்கு பிரிவில் டிஎஸ்பியாக இருக்கிறாரு. இவருடைய காரை பறிமுதல் பண்ணி எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து இவரை நடக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இதுதான் இந்த கேஸோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து தான் இந்த ஒரு கேஸ்ல நிறைய திருப்பங்கள் வர ஆரம்பிக்குது. 9 வருடங்களுக்கு முன்பு இறந்து போன DSP Vishnupriya கேஸ்ல ஏதோ உள்நோக்கம் இருக்கு. DSP Vishnupriya கேஸ்ல மிகப்பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கு. DSP Vishnupriya தன்னுடைய பணி சுமை காரணமா மட்டும் தற்கொலை செய்து கொள்ளல, பணி சுமைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தீவிர விசாரணைக்க வேண்டும். முடிஞ்சு போன கேஸை மறுபடியும் எடுத்து விசாரிச்சு என்னதான் நீதிமன்றம் அந்த கேஸை அந்த சமயத்துல சிபிஐக்கு ஒப்படைச்சிருந்தாலும் சிபிஐயும் இதுல யாரையோ காப்பாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த DSP Vishnupriya கேஸை மறுபடியும் எடுத்து நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா வைக்க ஆரம்பிச்சாரு DSP Sundaresan. DSP Sundaresan செய்த முதல் தவறு என்ன அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இவ்வளவு தூரம் நடக்கிறதுக்கும், அதாவது காரை பறிமுதல் பண்ணதுக்கு, சம்பளம் போடாம இருந்ததுக்கு, இவரை பணியிட மாற்றம் செஞ்சதுக்கு, சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணமாக இருப்பது இவருடைய நேர்மையான உண்மையான உழைப்பு மட்டும்தான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மித்த மாநிலங்கள் எல்லாம் நேர்மையா உண்மையா உழைச்சா போலீஸ்காரங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள்லையும் பார்த்துருப்பீங்க, நிறைய மாநிலங்கள்லையும் இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் உண்மையா நேர்மையா உழைச்சா அதற்கான பதில் சஸ்பெண்ட். ஒன்று, நீங்களா ஏதாவது பண்ணிக்கணும். நீங்கள் மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கிற பட்சத்தில் உங்களை டார்ச்சர் பண்ணி கொடுமை பண்ணி நீங்களா வேலையை விட்டு போங்க அப்படின்ட்டு சொல்லாமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்பி சொல்கிறாங்க. இந்த சுண்டு விரல் இருக்கா, இந்த விரல் இப்படி இருக்கணுமா, இப்படி வளையலாட்டி ஒடிச்சிருவாங்களாம். அதாவது நேர்மைக்கு விடப்படக்கூடிய சவாலாக இது பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு DSP Sundaresan சொல்றாரு. DSP Sundaresan அவர்கள் பண்ண முதல் தவறு நேர்மையாக இருந்தது மட்டுமே. இதை தவிர வேற அவர் எந்த தவறும் செய்யல. முதல்ல இது ஸ்டார்டிங் பாயிண்டா எங்க ஆரம்பிச்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவர் மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியாக இருக்கிறாரு. 23 மதுபான கடைகள் சட்டவிரோதமா இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு சீல் வச்சாரு. கிட்டத்தட்ட 1200 கேஸ்கள் ஃபெயில் பண்றாரு. 1000 பேரை சிறைச்சாலைக்கு அனுப்புறாரு. இவர் நேர்மையா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி கார்பரேட், அதாவது இல்லீகலா மது விற்பனை செய்வாங்க தெரியுமா, அவங்களால மது விற்பனை செய்ய முடியல. அவங்களால மது விற்பனை செய்ய முடியல அப்படிங்கிற காரணத்தினால மயிலாடுதுறையில் உள்ள கொஞ்சம் எச்ச பொறுக்கி மயிலாடுதுறையில் உள்ள காவல்துறையினர் யாருக்கும் பைசா போகிறது இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. யாருக்கும் பைசா போகலை, மேலிடத்துக்கு போகலை, கீழிடத்துக்கு போகல, நான் போக விடாம ஆக்கி வச்சிருந்தேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் என்னைய ஃபர்ஸ்ட்ல இருந்தே அலைய விட ஆரம்பிச்சாங்க, சுத்தல விட ஆரம்பிச்சாங்க. முதல்ல நான் 23 டாஸ்மார்க்குகளுக்கு சீல் வச்ச உடனே என்னைய தொந்தரவுப்படுத்த ஆரம்பிச்சாங்க.
டிஎஸ்பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாகனம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வாகனத்தை பறிமுதல் செய்து ஆக வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்ததாக dsp Sundaresan சொல்றாரு. இவங்க நினைச்ச மாதிரியே கொஞ்ச நாட்களாக மினிஸ்டர் மெய்யநாதன் அவர்களின் பெயரை சொல்லி மினிஸ்டர் மெய்யநாதனுக்கு பாதுகாப்பு வேணும், அதுக்காண்டி உங்க வேன் வேணும், உங்களுடைய அந்த கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி ஸ்டாலின் அவர்கள் இவருக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு டிஎஸ்பிக்கு. அதற்கு டிஎஸ்பி அளித்த பதில், இல்லை, இது வந்து புரோட்டோகால்ல கிடையாது, இந்த வாகனம் பாதுகாப்பிற்கு உகந்த வாகனம் அல்ல, இது என்னுடைய வாகனம், இதை தர முடியாது, அப்படி வேணுமென்றால் ஹையர் அஃபீஷியல்ஸ் ஆர்டர் போட்டு ஆர்டர் காட்டுங்க, நான் காரை கொண்டு விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு dsp Sundaresan அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதனை எடுத்து நான் கேட்டேன் நீ வாகனத்தை கொடுக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இவரை டார்ச்சர் படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எங்கெல்லாம்னா, நீ மயிலாடுதுறையில இருந்தா தானே இப்படி எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுவ, உன்னை வேற எங்கேயாவது தூக்கி போடுறோம் அப்படிங்கிற பேர்ல திருச்செந்தூர்ல கிட்டத்தட்ட 3 நாட்கள் தங்கி பந்தோபஸ்து பண்ண வைக்கிறது, திருச்சியில பந்தோபஸ்து பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியூராவே இவரை சுத்தி சுத்தி அலக்களிக்க விட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு வாகனம் கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாகனத்தை புடுங்கியிருக்கிறாங்க. இவர் தரமாட்டேன்னு சொன்ன உடனே வாகனத்தை புடுங்கி அவர்கள் எஸ்பி ஆபீஸ்ல வச்சிருந்திருக்கிறாங்க. இரண்டாவதாக இவருக்கு கொடுக்கப்பட்ட வாகனம் ரொம்ப பழைய வாகனம், சாலையில ஓடுறதுக்கு ஏற்ற நிலையில் இல்லாத வாகனத்தை dsp Sundaresan அவர்களுக்கு எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய டிரைவர் சொல்றார், இந்த வாகனத்தெல்லாம் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம்யா, புகை போகுது, பப்ளிக் டிஸ்டர்ப் ஆவாங்க, ஸோ உங்களுடைய வாகனத்தை திருப்பி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க டிரைவர். உடனே dsp Sundaresan மறுபடியும் போய் அணுகியிருக்கிறாரு, உங்களுடைய வாகனத்தை தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எனக்கு இந்த வாகனமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்தே 2 நாட்கள் வீட்டிலிருந்து தன்னுடைய அலுவலகத்துக்கு சென்று சென்று வர்றாரு. அலுவலகம்னா காவல் நிலையத்துக்கு. வீட்டில இருந்தே காவல் நிலையத்துக்கு சென்று வராரு 2 நாளா. மூன்றாவது நாள் தான் இது ட்ரெண்ட் ஆகுது, வீடியோ எடுத்து போடுறாங்க. இது மூலமா நிறைய உண்மைகள் வெளியே வர ஆரம்பிக்குது. இவர் நடந்து போனது ரொம்ப ட்ரெண்ட் ஆகி வீடியோ எடுத்து போட்ட உடனே இவர் சொன்ன முதல் காரியம், நான் நேர்மையாக இருந்த ஒரே காரணத்தினால்தான் இன்றைக்கு நான் இவ்வளவு இன்னல்களையும் துன்பங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நேர்மையான ஒரு அதிகாரியை இங்கு வேலை செய்யவே விட மாட்டாங்க அப்படிங்கிறத dsp Sundaresan தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அவர் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ ட்ரெண்டான பிறகு கொடுக்கப்பட்டிருந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார்னா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் நான் பேச போறேன், பேசுறதுனால என்னெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ட்டு எனக்கே நல்லா தெரியும். ஏன்னா நானே ஒரு டிஎஸ்பி, எப்படிலாம் ஆக்ஷன் எடுக்கணும்னு எனக்கும் நல்லா தெரியும், எதுக்கு எப்படி எடுப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களுடைய வேலையே எனக்கு வேண்டாயா அப்படின்னு சொல்லிட்டு தான் 55 வயதாக கூடியவர், இவர் வந்து சாதாரண இன்ஸ்பெக்டரோ சப் இன்ஸ்பெக்டரோ கிடையாது, ஒரு டிஎஸ்பி, 55 வயதாக கூடிய டிஎஸ்பி ஒரு 4 மாசம் சம்பளம் இல்லாமல் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு.
அதே போல் இன்னொரு 4-5 வருஷம் தான் கொஞ்சம் சகித்து கொண்டு அப்படி இப்படி கைமாற்றி விட்டுருந்தாரு அப்படின்னா ஒரு 4 வருஷத்துல இவர் ரிட்டையர்ட் ஆகிருப்பார். ஆனால் எதையுமே மைண்டில் எடுத்துக்கொள்ளாமல், போங்கய்யா நீங்களும் உங்கள் வேலையும், என்னால் இந்த இடங்களுக்குள்ளே இருக்க முடியாது, இந்த அழுக்கு சாக்கடையில் என்னால் வாழவே முடியாது, நான் நேர்மையாகத்தான் இருப்பேன், நேர்மையாக நீங்கள் நீ வேலை செய்ய விடலையா, dsp Vishnupriya மாதிரி நான் ஒன்றும் தற்கொலை பண்ணிக்கிட மாட்டேன், தற்கொலை பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் கேனையும் கிடையாது, முட்டாள் கிடையாது, நீங்கள் என்னை தற்கொலையெல்லாம் பண்ண வைக்க முடியாது, உங்களுடைய முகத்தரையை நான் கிழிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் அவர்களுடைய முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சிருக்காரு, இன்ஸ்பெக்டர் அவர்களுடைய முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சிருக்காரு. இவர் எவ்வளோ நேர்மையானவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காவலர், அதாவது அவர் டிஎஸ்பி, இவர் கீழே இறங்கக்கூடிய ஒரு காவலருக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. அந்த ப்ரமோஷனை பாராட்டுற விதமாக ஸ்வீட்லாம் கொடுத்து கொண்டாடி இருக்கிறாரு. சொந்த அண்ணன் தம்பி மாதிரி தான் மற்ற காவலர்களிடையும் பழகுவார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் மேல இவர் வந்து எஸ்பியை குறை சொல்லிட்டாரு, இன்ஸ்பெக்டரை குறை சொல்லிட்டாரு, அரசாங்கத்தை குறை சொல்லிட்டாரு, அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சுட்டாரு அப்படின்ட்டு பல காரணங்களை சொல்லி இவர் மேல பொய்யான கேஸுகளை போட ஸ்டார்ட் பண்ணாங்க. இவர் யாருக்குனே பொய்யான ஆள் தான் அப்படிங்கிற பின்பத்தை கிரியேட் பண்றதுக்காண்டி காவல்துறையினர் dsp Sundaresan மேல என்னெல்லாம் தப்பு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டாங்க. அந்த பட்டியலில் என்ன தெரியுமா இருந்துச்சு? இவர் வந்து மதுபான ஆலைகள்ல இருந்து 3000 ரூபாய் லஞ்சம் வாங்கினாரு, 3 லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்கினாரு. ஒரு பெண் வந்து புகார் அளிக்க வந்தாங்க, அந்த பெண்ணை புகாரை வாங்காம அந்த பெண்ணு கூட தப்பா பழகினாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல சாயத்தை பூச ஆரம்பிச்சாங்க. ஆனா எந்த சாயமும் இவர் மேல விழலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அப்படி நான் தவறு செய்திருந்தால் என்னைய சஸ்பெண்ட் பண்ணாம வச்சிருந்தது எதுக்காண்டி? ஒரு காவல்துறையினர் காவல்துறை தவறு செய்தால் அவரை சஸ்பெண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம். இவ்வளவு தவறுகள் நான் பண்ணியிருக்கேனே, நான் வந்து பாலியல் குற்ற வழக்கில் ஈடுபட்டிருக்கிறேன், மதுபானைகளில் லஞ்சம் வாங்கியிருக்கிறேன், பல குற்றங்கள் இருக்கும் பொழுதும் என்னை எதற்கு உயர் அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யவில்லை அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தாரு. யாருக்கும் இதுக்கு பதில் சொல்ல முடியல. இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரியலாகவே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா, இவர் ஒழுங்கு நடவடிக்கையில் ஈடுபடுறாரு, காவல்துறை உடைய போட்டுக்கிட்டு காவல்துறையின் மேலே பழி சொல்லி ஒழுங்கு நடவடிக்கைகள் விதிகளை மீறின ஒரே காரணத்தினால இவரை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் ஆர்டர் வந்துச்சு. ஆனால் நான் என்ன திரும்ப நினைக்கிறேன், வேலையே வேண்டாம் அப்படின்ட்டு தான் இவர் தூக்கி போட்டுட்டு போயிருக்கிறாரு. ஏன்னா சஸ்பெண்ட் பண்ணா என்ன பண்ணலாட்டி என்ன, எப்படி அவர் திரும்பி வேலைக்கு வர போறதில்ல, அது மட்டும் உறுதியாக தெரியுது. ஸோ நேர்மையாக இருந்தால் இப்படி தான் மக்களே நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணமாக விளங்குகிறார் சுந்தரேசன் அவர்கள். இப்போ சுந்தரேசன் கேஸை தாண்டி சுந்தரேசன் அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம், நான் இப்படி புகார் அளிச்சதுனால என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ட்டும் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன இன்னொரு விஷயம், dsp Vishnupriya அவர்கள் 9 வருடங்களுக்கு முன்பாக இறந்து போன dsp Vishnupriya அவர்களுடைய கேஸை நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கோரிக்கை. 9 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த கேஸை இவர் எதுக்கு நீதி விசாரணை பண்ண உத்தரவிட சொல்லி கேட்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
பல மேலிடத்தினுடைய தலையீடு காரணமாக அந்த வழக்கை நான் அப்போதைக்கு கைவிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவர் எதுக்கு கைவிட்டார் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, டிஎஸ்பி விஷ்ணுபிரியா டிஎஸ்பியா இருந்திருக்கிறாங்க ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி. 9 வருடங்களுக்கு முன்பாக இவர் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், மனித உரிமைகள் ஆணையத்தில் ஒர்க் பண்ணவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. டிஎஸ்பி விஷ்ணுபிரியா அவர்களுடைய கேஸை சுந்தரேசன் தான் எடுத்து பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயமா இருக்கு. அப்படி நாங்கள் எடுத்து பார்த்துட்டு இருந்த டைம்ல தான் கேஸ் வந்து சிபிஐக்கு உயர்நீதிமன்றம் மாத்திட்டாங்க, எங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார். சிபிஐயும் இதை நேர்மையாக விசாரிக்கல, யாரையோ காப்பாற்ற முயற்சி செய்து கொண்டிருந்தாங்க அப்படின்ட்டும் சொல்றாரு. அதனால இப்போ டிஎஸ்பி விஷ்ணுபிரியா அவருடைய கேஸை, கைவிடப்பட்ட கேஸை எடுத்து விசாரிக்கணும் அப்படிங்கிறது இவருடைய கோரிக்கையா இருந்ததுனால பல தரப்புல இருந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, விஷ்ணுபிரியா கேஸ் என்னாச்சு, அந்த கேஸுக்கு நீங்க நீதி வாங்கி கொடுத்தீங்களா, உண்மையாகவே அவங்க தற்கொலை தான் பண்ணாங்களா, இல்லாட்டி கொலை, இல்லாட்டி யாராவது தற்கொலைக்கு தூண்டினாங்களா, அதெல்லாம் விசாரிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஷ்ணுபிரியாவுடைய கேஸ் அப்படியே மேலே வந்துட்டு இருக்கு. இதுல இருந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல வர்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னடான்னா, காவல்துறையில நடுநிலைமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ மக்களை தேடி பயணம் அப்படிங்கிற ஒரு பயணத்துல கிளம்பியிருக்காங்கல்ல, அங்க பேசும்போது சொல்லியிருந்தாங்க, காவல்துறை ரொம்ப ஜால்ரா அடிக்கக்கூடாது, காவல்துறை நடுநிலைமையா இருக்கணும், காவல்துறை மக்களுக்காக தான், மக்களுடைய வரிப்பணத்தை சம்பளமாக பெற்றுக்கொண்டு தான் காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது, அந்த வேலைக்கு சரியான வேலையை காவல்துறை செய்ய வேண்டும், மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். ஆனால் மக்களுக்கு ஆதரவாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி dsp Sundaresan அவர்களுடைய நிலைமை என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் ஐயா எடப்பாடியார் அவர்களே. இப்படி இருக்கிற பட்சத்துல எப்படி சுதந்திரமாக ஒரு காவல் அதிகாரி செயல்பட முடியும்? அப்படி ரொம்ப உயர் பதவியில இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை பணியிட மாற்றம் செய்து விட்டுறது. அப்படி பணியிட மாற்றத்துக்கும் அவர் உட்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற பட்சத்துல ஏதாவது தவறு அவர் மேல புகுட்டி சஸ்பெண்ட் பண்ணி விட்டுறது. சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வேற யாரையாவது கொண்டு வந்து மறுபடியும் ஊழல், கொள்ளை, கொலை எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறது. இல்லைங்க, ஒன்று தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு 23 மதுபான ஆலைகளை சீல் வச்சார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இவரை பல கொடுமைகளுக்கும் மின்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாக்கி இன்றைக்கு சஸ்பெண்ட் செய்யற அளவுக்கு நீங்க கொண்டு சென்றிருக்கீங்க அப்படின்னா காவல்துறை எப்படி நடுநிலைமையா இருக்க முடியும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. இதற்கு ஐயா எடப்பாடியார் தான் பதில் சொல்ல வேண்டும். அடுத்த ஓரளவு அவர் ஆட்சி பிடிச்சாரு அப்படின்னா முதல் வேலையாக dsp Sundaresan அவர்களுக்கு மீண்டும் பணி நியமன ஆணையை அவர் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய கோரிக்கை இருக்கு. ஏன்னா இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு. இவங்க போன பிறகு அவருக்கு இப்போ 55னா 56 ஆகும். இன்னும் ஒரு 3 வருஷம் டியூட்டி அவர் பார்த்துட்டு அவருடைய கரியரை சுத்தமாகவும் நீட்டாகவும் அவர் முடிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஆசையாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு. அதாவது இவருக்கு இருக்கிற தில்லையும் இவருக்கு இருக்கிற தைரியத்தை நாம் பாராட்ட வேண்டும். ஒரு காவல்துறை இப்படி காவல்துறையினுடைய சீருடையில் இப்படி புகார் கொடுத்து நம்ம பார்த்துருக்குறோம். பல இடங்களில் காவல்துறையினர் துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் இப்படி இவ்வளவு தைரியமாக உயரதிகாரிகள் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்னா அது சுந்தரேசன் அவர்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஓகே மக்களே, சுந்தரேசன் அவர்களுக்கு நீதியும் நேர்மையும் நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்தியாவில் நடக்கிற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரேம்குமார் is here, subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.